விண்ணும் மண்ணும் இருக்கும் வரை, ஓடும் நதிகள் இருக்கும் வரை, சிகரங்கள் இருக்கும் வரை, இந்த பூமி இருக்கும் வரை, வரலாறு தீட்டப்படும் போதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை புரட்டுகிற போது அங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உந்து சக்தியாக இருந்து அவர்களை சமூகத்தின் அத்தனை நிலைகளிலும் சமமாக அமர வைத்து ஒரு நாள் கோட்டையையும் கைப்பற்றுவோம் என்று அவர்களை முழக்கமிடச் செய்து இத்தனையும் செய்திருக்கின்ற என்னுடைய ஆருயிர் சகோதரர் திருமா அவர்கள், நண்பனுக்கு தோழனுக்கு ஒரு துன்பம் என்றால் மின்னல் வேகத்திலே அங்கே வந்து நிற்பார். அதுதான் திருமாவளவன். ஒரு ஆபத்து வந்தபோது அதை தடுப்பதற்கு ஓடி வந்த திருமாவளவன் அவர்களுக்கு விழா நடக்கிற போது அதிலே பங்கெடுக்காமல் நான் இருந்து என்ன பயன்? அதனால் தான் நான் ஓடோடி வந்தேன். அலைகடல் போல் திரண்டிருக்கிற இந்த கூட்டத்திலே வந்து நின்றேன். அவர் இன்னும் பல வெற்றிகளை பெறுவார். அவர் எடுக்கிற முயற்சிகள் அனைத்திலும் வாகை சூடுவார். எல்லோரையும் அரவணைத்துக் கொள்ளுகிற பக்குவம், எல்லா கட்சி தலைவர்களினுடைய நேசத்தை பெற்றிருக்கக்கூடிய பக்குவம், மக்களுடைய இதயத்திலே அன்பை பெற்றிருக்கக்கூடிய பரிமாணம், இத்தனையும் கொண்ட அவர் இன்று 63 நடக்கிறது. அவர் 103ஐயும் கடப்பார், 123ஐயும் கடப்பார், 153ஐயும் கடப்பார். வாழ்க வாழ்க, பல்லாண்டு வாழ்க, பல்லாயிரத்தாண்டு புகழோடு உனின் பெயர் திருமாவளவன். அது நிலைக்க நிலைக்க என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.